தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்களை உம்முடைய அன்பான குரலுக்கு செவிசாய்க்க பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். நன்றி. நீர் உயர்ந்தவர் என்று உம்மை துதிக்கிறோம். நீர் போற்றுதற்கும் புகழ்ச்சிக்கும் உரியவர் என்று உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய நன்மைத்தனங்களை எண்ணி நன்றி செலுத்துகிறோம். வாழ்வானவரே, வழியானவரே, ஆற்றலானவரே, ஆசீர்வாதமானவரே, அப்பா உம்மை உயர்த்துகிறோம். உம்முடைய நன்மைத்தனங்கள் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்பட, செயலிழந்த நிலைமைகளை, தோற்றுப்போன நிலைமைகளை, வீழ்ந்த நிலைமைகளை மீண்டுமாய் ஆசீர்வாதத்தில் நிலைநிறுத்துகிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரை எங்கள் வாழ்வையும் இந்த பகல் முழுவதும் பாதுகாத்தீரே, உற்சாகப்படுத்தினீரே, உயர்த்தினீரே, நன்றி அப்பா. இந்த இரவை நீர் பாதுகாப்பீராக, இரவை ஆளுகை செய்வீராக, இரவை முழுமையாய் பொறுப்பெடுப்பீராக. இரவு வல்லமையாய் மாறுவதாக, இரவு மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் நாங்கள் அனுபவிக்கக்கூடியதாய் இருப்பதாக. உம்முடைய நன்மைத்தனங்கள், நன்மையான ஆசீர்வாதங்கள், நன்மையான ஈவுகள் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிரம்பி இருப்பதாக. அப்பா, நீர் வாழுகிற தெய்வம். இந்த இரவிலே வாழ்வின் அடித்தளத்தை, வாழ்வின் ஆசீர்வாதத்தை எங்கள் வாழ்வில் உறுதிப்படுத்துவீராக. கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.